ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்த்து ஒருத்தர் கேட்டார், நிம்மதியாக இருக்க என்ன வழி அப்படின்னு கேட்டார். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், இன்னொரு அரை மணி நேர உயிர் போயிடும் அப்படிங்கிற நிலையில உன் மனசை வச்சுக்கோ, கஷ்டமே வராது. உயிர் போகுங்கிற எண்ணமே நமக்கு வரலையே, இன்னும் அரை மணி என்ன, அப்புறம் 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 அது அது அப்புறம் பார்ப்போம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கதவதி வாயு தேகா பாயேன்னு இந்த சரீரத்தை விட்டு உயிர் போயிடுங்கிற எண்ணம் உண்டா நமக்கு? கிடையாது. இப்படியே ஸ்திரமாக இருக்க போகிறோம், இப்படியே ஸ்திரமாக இருக்க போகிறோம், இப்படியே தான் நினச்சி பார்க்குறமே ஒழிய நம்மளும் ஒரு நாள் மறைவோ. நம்ம வாங்கி வச்ச வீடு நம்மளோட வருமா? நம்ம சேர்த்து வச்ச பணம் நம்மளோட கூட வருமா? பத்தினி புத்திராதிகள்லாம் கூட வருவாளா? பின்ன என்ன வரும்? அவன் பண்ணின புண்ணிய பாபம் அவன் பின்னாடியே வரும், வேற எங்கேயும் போகாது. எது எதுக்கு சொல்ல வரேன்? அவர் சொன்னார் ராமகிருஷ்ண பரமஹம்சன், இன்னொரு அரை மணி நேரத்தில் நமக்கு உயிர் போயிடும் அப்படிங்கிற நிலையில ஒருத்தன் இருப்பானே ஆனால், அதுபோல நீ வாழ்க்கையில் இருந்தேயானால் உனக்கு எந்த விசாரமும் கிடையாது, எந்த கஷ்டமும் கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன், அந்த கலையம்புத்தூர்லேக்கு காரில் போகும்போது பார்த்தீர்களே ஆனால் எங்கே பார்த்தாலும் தெரு, வீதி, நடு ரோடு, மரத்தடிகள் எல்லாத்துலேயும் முருக பக்தர்கள் அப்படியே படுத்துட்டு இருக்கா முருக நாமத்தோடு. அவளெல்லாம் பார்த்த உடனே கண்ணில் ஜலம் வந்து கார் போகிறதுக்கு பாதை இல்லை, அப்படி படுத்துட்டு இருக்கா. நான் சொன்னேன், காரை ஓரங்கட்டுக்கோ, நான் நட இறங்கி நடந்து வரேன், இந்த புக்தர் பக்தர்களை கஷ்டப்படுத்தின்னு கார் ஓட்ட வேண்டாம், நான் வேணா நடந்து வேணான்னு வரேன். எதுக்கு சொல்ல வரேன், முருகன் சொன்னான், ஒரு நாளும் ஒருபோதும் இந்த தமிழ் தேசத்தை விட்டு நான் போக மாட்டேன். போக மாட்டேன்னு சொல்லிய முருகா பேட்டையன்னார் சொப்னத்தில். அப்போ முருகன் சொன்னான், உங்களை விட்டு நான் போகலை, இங்கே தான் இருக்கேன், சமுத்திரத்தில் இருக்கேன், என்னை வந்து தேடி கண்டுபிடித்து திருப்பி கொண்டு வந்து கோயிலில் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுங்கள். இப்போ பிரதான அர்ச்சகர் கேட்டார், சமுத்திரத்தில் போய் முருகனை தேடி ஆகுமா? சமுத்திரம் எத்தனை ஆழனா இருக்கா தெரியுமா? யாரையாளா கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ முருகனே உபாயம் சொன்னான். என்ன உபாயம்னா, நீங்கள் அப்படியே தேடிண்டே வாருங்கள், ஒரு இடத்துல கருடன் மேலே வட்டமிடுவார்.
கருடன் சுத்தின்டே இருப்பார். கையில் ஒரு பத்து எலுமிச்சம்பழத்தை அப்படி தூக்கி போட்டீர்களே ஆனால் அந்த பத்து எலுமிச்சம்பழம் அந்த தண்ணியில் மொதக்கும். எந்த இடத்துல கருடனும் எந்த இடத்துல எலுமிச்சம்பழம் முதக்கிறதோ அதுக்கு கீழே யாம் இருக்கிறோம், நீங்கள் வந்து என்னை பழையபடி கொண்டு வந்து வைத்து கும்பாபிஷேகம் பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டார். மறுநாள் கார்த்தால தூங்கி ஏந்தின உடனே தர்மகர்த்தாவுக்கு ஒரே ஆச்சரியம், பூஜகர்களுக்கு ஒரே ஆச்சரியம். சீதாதேவியை தேடின்னு சுக்ரீவாதிகளுடைய மந்திரிகள் எல்லாரும் திக்கு திக்காக ஓடினார்கள்னு படைக்கிறோம் இல்லையா ராமாயணத்தில். அதுபோல பல வீரர்கள் பல திக்க நோக்கி சென்றார்கள் முருகனை தேடி. சென்றா பத்து நாள் கழிச்சு ஒரு இடத்துல மேலே கருட தரிசனம் கிடச்சி. கருட தரிசனம் கிடைச்ச உடனே அவளுக்கு தோணித்தது, சரி இங்கே தான் முருகன் இருக்கிறான். உடனே எல்லாரும் என்ன பண்ணினா, கை நிறையா எலுமிச்சம்பழம் வச்சுருந்தா இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டார்கள். இந்த எலுமிச்சம்பழம் முதக்கிறது. சமுத்திரத்தில் எதை போட்டாலும் உள்ளே போயிடும், ஆனால் எலுமிச்சம்பழம் முதக்கிறது. சரி இந்த இடத்துல தான் முருகன் இருக்கிறான் அப்படின்னு என்ன அப்படின்னா, வீரர்கள் எல்லாரும் கயத்தை கட்டிண்டு தப கட்டின்னு சமுத்திரத்தில் குதிச்சு, சமுத்திர ஆழம் எவ்வளவு, அவ்வளவு ஆழத்துக்கு கீழே இறங்கி அடியில் பார்த்தா செந்திலாண்டவன் இருக்கிறான். உடனே எல்லாருமா சேர்ந்து முருகனை கையில் பிடிச்சி தூக்கி மேலே கொண்டு வந்து ஷிப்பில் வச்சுண்டு திருச்செந்தூருக்கு கொண்டு வந்து பழையபடி கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். நீங்கள் வேணால் போகலாம், நாளைக்கு நீங்கள் திருச்செந்தூர் போய் முருகனை போய் தரிசனம் பண்ணினீர்களே ஆனால் ஒரு பத்து நாளைக்கு முருகன் சமுத்திரத்து தண்ணியில் அடியில் கடந்து அந்த சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் கடிச்ச வட்டுக்கள்லாம் முருகனுடைய சரீரத்தில் தெரியும், திவ்ய சாநித்தியத்தில் தெரியும், போய் பார்த்தா தெரியும். அந்த சமுத்திரத்தில் உள்ள மீன்கள்லாம் முருகனுடைய உடம்பை கடிச்சதனான வட்டுக்கள்லாம் அந்த முருகனுடைய விக்கிரகத்தை பார்த்தா பார்த்தா கண் தெரியும், பார்க்க தெரியும். எதுக்கு சொல்ல வரேன், அவ்வளவு உயர்வான முருகன். அந்த முருகனை பற்றி சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டு அதை ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு சுப்பிரமணிய புஜங்கன்னு சொல்லுவோம். ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால் பல புதுமைகளை பண்ணினார்கள். ஒரு புதுமை இல்லை, பல புதுமைகளை பண்ணினார்.
குருவாயூரில் இப்போ போய்க்கிறாளே, காலங்கார்த்தால விஸ்வரூப தரிசனத்திலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி சீவேலி முடிஞ்சு அந்த குருவாயூரப்பனை உள்ளே கொண்டு போய் அழகாக உள்ளே கொண்டு போய் நிறுத்துறா பத்தேலா. சாந்திரானந்தாவபோதாத்மகம் சாந்திரானந்தாவபோதாத்மகமனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசஹஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருரு புருஷார்த்தாத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத் பாதி சாக்ஷாத் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம். நம்மெல்லாம் குருவாயூரப்பன்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலி அந்த முருக அந்த அந்த விக்கிரகத்துக்கு பேர், அந்த சுவாமிக்கு ஆதிகேசவன்னு பேர். ஏன் ஆதிகேசவன்னு பேர் அப்படின்னா, கிருஷ்ணாவதாரம் பறக்கிறதுக்கு முன்னாடி தேவகியும் வசுதேவரும் பூஜை பண்ணின மூர்த்தம் குருவாயூரப்பன். அதுக்கப்புறம் உத்தவர் பூஜை பண்ணினார். அதுக்கப்புறம் குருவும் வாயுவும் அதை கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து ஸ்தாபிச்சார்கள். அனந்தராம தீட்சிதர் எங்களுடைய தாத்தா, அவர் குருவாத புரீஷ பஞ்சரத்ன ஸ்தோத்திரத்தில் சொல்லும்போது சொன்னார், மாத்ராச்ச பித்ராச்ச ததோத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே. இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு எது மூலம் அப்படின்னா குருவாயூரப்பன் மூலம். குருவாயூரப்பனை பூஜை பண்ணி தான் கிருஷ்ணாவதாரமே. பூர்ணம் பிரம்ம சனாதனம்னு நம்ம சொல்கிறோம் கிருஷ்ணாவதாரத்தை. இந்த சனா பூர்ணமான அந்த பிரம்மம் அந்த அவதாரம் பண்ணுறதுக்கு ஹேத்து பூதமாக அனுகிரகம் பண்ணினது குருவாயூரப்பன். அந்த குருவாயூரப்பனுடைய க்ஷேத்திரத்துக்கு ஆதிசங்கரர் வந்தார். வந்தால் அங்கே பூஜை முறைகள்லாம் சரியா இல்லை, வெவ்வேறு விதமாக இருந்தது. ஆதிசங்கரர் பரமேஸ்வரனுடைய அவதாரம், ஆத்திரேய கோத்திரம், கேரளாவில் பிறந்தவர். ஆனால் அவளுக்கு குலதெய்வம் கிருஷ்ணன். கிருஷ்ணன் மேலே அளவு கடந்த பக்தி. அதனால தான் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம்னு.
விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரம்னு ஒன்று பண்ணியிருக்கார் ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியால். விஷ்ணு பக்தி ஜாஸ்தி, அதுலேயும் கிருஷ்ணன் மேலே அளவு கடந்த பக்தி. அவளுக்கே குலதெய்வம் கிருஷ்ணன் தானே, அவளுக்கு குலதெய்வத்து மேலே ஒரு தனி பக்தி இருக்க தானே இருக்கும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் அந்த அழகான கிருஷ்ண விக்கிரகம், கிருஷ்ண பூஜை மாறி போய் யாராரோ உள்ளே போய் யாராரோ என்னமோ பண்ணிட்டு அப்படிலாம் இருக்கிறத பார்த்து வருத்தத்தை அடைஞ்சு உடனே உடனே வருத்தத்தை அடைஞ்சு அப்புறம் ஆதிசங்கரர் தான் அந்த விதானத்தெல்லாம் ஆக்கினார். காலங்கார்த்தால் இப்படி விஸ்வரூப தரிசனம் பண்ணணும், இப்படி இப்படிலாம் பூஜை பண்ணணும், நம்பூதிரிக்கு என்னென்ன பூஜைகள்லாம் பண்ணணுங்கிற விதானக்கெல்லாம் சொல்லி கொடுத்து பல புதுமைகளை ஆதிசங்கரர் பண்ணினார். ஆதிசங்கரர் இந்த ஹிந்து மதத்துக்காக அவர் பட்ட கஷ்டங்களை லட்சம் இல்லை கோடியில் ஒன்றை கூட யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. ஆதிசங்கரரும் ஒருத்தர் இல்லாட்டா ராமநவமி கிடையாது, கிருஷ்ண ஜெயந்தி கிடையாது, நவராத்திரி கிடையாது, பூஜை புனஸ்காரமே கிடையாது. எல்லாரும் நம்மெல்லாம் புத்த பிக்ஷுவாக ஆயிருப்போம். அவளெல்லாம் வாதத்தில் கண்டனம் பண்ணி ஜெயிச்சு சண்மதத்தை ஸ்தாபிச்சு பிரம்ம சத்தியம் ஜெகன்மித்யாங்கிற இந்த உலகத்தில் முழுக்க எல்லாத்தையும் ஸ்தாபித்து பல புதுமைகளை பண்ணி கொடுத்தவர் ஆதிசங்கரர். காஞ்சிபுரம் மகாபெரிவா சொல்லுவர், நீங்கள் ராமநவமி கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறதை விட சங்கர ஜெயந்தியை கொண்டாடினால் நான் சந்தோஷப்படுவேன். யாரும் சங்கரரை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேள். சங்கரருடைய விஷயம் தெய்வத்தின் குரல்னு ஒரு புஸ்தகம் எழுதினார். அந்த தெய்வத்தின் குரலில் அஞ்சாம் பாகம் முழுக்க ஆதிசங்கரருடைய வைபவங்களை முழுக்க எழுதியிருக்கார். நீங்கள்லாம் படித்து பாருங்க. அற்புதமாக பல கட்டுரைகள் ஆராய்ச்சி பண்ணிலாம் எழுதியிருக்கார் மகாபெரிவா. ஆராய்ச்சி பண்ணி ஒரு ராஜ்யம் எப்படி ஆளணும் அப்படிங்கிறத உத்தரமேரூர் சிவங்கோவிலில் கல்வெட்டில் இருக்கு. எப்படி ராஜ்யம் ஆள வேண்டியவர்கள் எப்படி ராஜ்யம் ஆளணுங்கிறது உத்தரமேரூரில் ஒரு சிவங்கோவிலில் கல்வெட்டில் இருக்கு. பெரியவாளை பார்க்க மகாபெரிவா அதை சொன்னார், உத்தரமேரூர் சிவங்கோவிலில் கல்வெட்டில் இருக்கு, போய் பாருங்கோன்னார். நம்மெல்லாம் ஏதோ கோயிலுக்கு போனால் சுவாமியை பார்க்குறோம், தீபாராதனை பார்க்குறோம், பிரதட்சணம் பண்ணுறோம், நமஸ்காரம் பண்ணுறோம், வெளியில் வந்துடுறோம். ஆனால் மகாபெரிவா அங்கே போனால் அங்கே என்னென்னலாம் புதுமைகள் இருக்குன்னு அப்படி கண்ணோட்டத்தால் அப்படி பார்த்து தெரிஞ்சுன்னு வெளியில் வரும்.
அவர் கண்ணுக்கு அதெல்லாம் படுறது, அதை சொல்லணும் இல்லையா? அவர் அவ்வளோ ஞானியாக இருந்ததுனால அவர் கண்ணுக்கு அதெல்லாம் படுறது, அதனால் அவரால் அவர் அதை புரிஞ்சிக்க முடியுறது. இதுதான் உண்மை. அதுபோல் ஆதிசங்கரர் எல்லா இடமும் இப்படி வரார். கன்னியாகுமரி வந்தார், மெட்ராஸ் வந்தார். அப்படியா மெட்ராஸ் வந்தாரா ஆதிசங்கரர்? கேட்கவே ஆச்சரியமாக இருக்கே, தெரிஞ்சிருந்தா நம்ம போய் பூர்ணகும்பம் கொடுத்து வரவேற்றிருக்கலாமே அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். இப்போ சொல்கிறேன், ஆதிசங்கரர் மெட்ராஸில் திருவொற்றியூரில் மகாத்ரிபுர சுந்தரி சந்நிதிக்கு வந்து அங்கே தான் சௌந்தரலஹரிங்கிற கிரந்தத்தை அந்த மேரூவில் வச்சார். நீங்கள் வேணால் திரு திருவொற்றியூர் போய் அம்பாளை தரிசனம் பண்ணுங்க, மகாத்ரிபுர சுந்தரியை பாருங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு யந்திரம் இருக்கும், மேரு இருக்கும். அந்த மேருவில் தான் அந்த சௌந்தரலஹரிங்கிற மந்திரத்தையே ஆதிசங்கரர் ஸ்தாபிச்சார். மெட்ராஸ் வந்திருக்கார், எல்லா ஊரும் வந்திருக்கார். அந்தந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து அந்தந்த சுவாமியை பற்றியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அப்படிலாம் இருக்கு. அப்படி உலகம் முழுக்க. ஆனால் அவர் ஒரு ஸ்கெட்சு போட்டுன்னு வந்தார். என்ன ஸ்கெட்சுன்னா, பதினாறு வருஷம் வாழ வேண்டும். இந்த பதினாறு வருஷத்துக்குள்ளார பிரம்ம சத்தியம் ஜெகன்மித்யாங்கிற இந்த அத்வைத தத்துவத்தை உலகம் முழுக்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு பதினாறு வயசில் திரும்பி நம்ம கைலாசம் பேடணும் அப்படின்னு தான் ஆதிசங்கரர் வந்தார். ஆனால் அவர் சித்தியாகும்போது அவருடைய வயசு முப்பத்தி ரெண்டு. பதினாறு எப்படி முப்பத்தி ரெண்டு ஆச்சு அப்படின்னா, காசியில் வேதவியாசர் வந்து வாதம் பண்ணும் பொழுது வேதவியாசர் தான் ஆதிசங்கரருக்கு இன்னொரு பதினாறு வருஷம் நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு அவரை வந்து அனுகிரகம் பண்ணினார். வேதவியாசர் அப்படின்னு சொன்னால் எல்லா யதீஸ்வரர்களும் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவா. வியாச பூஜைன்னு பண்ணுறா பத்தேல எல்லாரும். வியாச பௌர்ணிமா, குரு பௌர்ணிமா. குரு அப்படின்னா ஒரே குரு ஆறுனா வியாசர், வேதவியாசர் தான் குரு. வேதவியாசர் இன்னொரு பதினாறு வருஷம் இருங்கள் அப்படின்னு சொன்னதுனாலே ஆதிசங்கரர் இன்னொரு பதினாறு வருஷம் இருந்தார். ஆனால் இந்த பதினாறு வயசுக்குள்ளார எல்லாம் பண்ணணும்னு அவர் என்ன பண்ணினார்? உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் வாதம் பண்ணி ஜெயிச்சு அத்வைதத்தை ஸ்தாபிதம் பண்ணும் பொழுது அப்போ புத்த பண்டிதர்களில், பௌத்த மதத்தினுடைய பண்டிதர்களில் அபினவ குப்தன் அப்படின்னு ஒரு பண்டிதன். அந்த பண்டிதன் என்ன பண்ணினான், இந்த ஆதிசங்கரர் உயிருடன் இருக்கும் வரையில் நம்ம மதம் மேலே வராது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மதத்துக்காக ஒரு பாவம் பண்ணினா தப்பு இல்லை, ஆதிசங்கரரை உயிரை வாங்க வேண்டும், ஆதிசங்கருடைய உயிரை எடுக்க வேண்டும். ஆதிசங்கருடைய உயிரை எடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஆபிசாரத்தை ஏற்படுத்தி மந்திரங்களை சொல்லி, அதெல்லாம் இன்னைக்கு இருக்கு, இப்பவும் இருக்கு. இந்த ஆபிசார பிரயுக்தமான காரியங்கள்லாம் ஏதோ அப்பதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி இருந்ததுன்னு நினைக்க வேண்டாம், இன்னைக்கும் இருக்கு. தெய்வமே இல்லைன்னு சொல்றவங்க கூட வீடு கட்டுறதே பாருங்க, வாசல்ல ஒரு பெரிய திரையை போட்டுட்டு தான் உள்ள வீடு கட்ட ஆரம்பிக்கிறான். நீ தான் தெய்வம் இல்லைங்கிறிய, கண் திருஷ்டி தான் கிடையாதுங்கிறிய, அப்போ எல்லாருக்கும் நேரம் வீடு கட்ட வேண்டியதானே அப்படின்னா பயமாக இருக்கு, ரூஃபை விழுந்துருமோன்னு பயமாக இருக்கு.